ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உலக வரலாற்றில் ஒரு சோகமான அத்தியாயம் தொடங்கியது. ஐரோப்பிய நாடுகளில் தங்களுக்குள் இரு பெரும் அணிகளாக பிரிந்து கொண்டு சண்டையிட்ட முதல் உலகப் போர் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை நடந்த இந்த போரில் கணக்கிட முடியாத பொருளாதார சேதங்களும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டது. இந்த சோக வரலாற்றுக்கு முன்னுரையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உலகை உலுக்கிய துயர நிகழ்ச்சி நடந்தது. புகழ்பெற்ற டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையில் மோதி விபத்துக்குள்ளானது. ஒரு விபத்து நடந்தவுடன் அந்த விபத்துக்கு காரணம் கற்பித்து ஏராளமான கட்டுக்கதைகள் கிளம்பும். டைட்டானிக் கப்பல் ஒரு பெரிய பனிப்பாறையில் மோதி உடைந்து விட்டதாக நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். கப்பலை செலுத்திய மாலுமிக்கு பனிப்பாறை இருப்பது தெரியாததால் விபத்து நடந்ததாக கூறப்பட்டது. ஆனால் அந்த மாலுமிக்கு பனிப்பாறை பற்றிய தெளிவு, அறிவு எல்லாம் இருந்தது. அப்புறம் எப்படி விபத்து நடந்தது? அறிவியல் ரீதியாக கூறினால் தண்ணீரின் வேறுமுகத்திற்கு அந்த கப்பல் பலியாகிவிட்டதுதான் உண்மை. கடலில் பனிப்பாறைகள் என்றால் அது ஏதோ கடலின் அடி ஆழத்திலிருந்து வளர்ந்து வருவதாக நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். பனிப்பாறைகள் கடலில் எந்த ஒரு இடத்திலும் காலகாலத்திற்கும் நிலையாக இருக்காது. ஒருவேளை அவ்வளவு பெரிய பனிப்பாறை கடலின் அடி ஆழத்திலிருந்து வளர்ந்திருந்தால் அது கடலின் மேல்மட்டம் வரை வளர்ந்திருக்காது. அவ்வளவு உயரமான பனிப்பாறை உலகில் எங்கும் இல்லை. மாறாக அந்த பனிப்பாறை தண்ணீருக்கு மேலே மிதந்ததுதான் விபத்துக்கு காரணம். தண்ணீர் உறைந்தால் பனிக்கட்டியாக மிதக்கும் என்ற சிறப்பு குணம்தான் இந்த விபத்துக்கு காரணம். ஒருவேளை தண்ணீர் உறைந்து பனிக்கட்டியாக மாறி ஆழத்தில் மூழ்கியிருந்தால் டைட்டானிக் பிழைத்திருக்கும். எந்த ஒரு திரவமும் குறைந்த வெப்பநிலையில் உறைந்து போகும்போது அது அதே திரவத்தில் மூழ்கிவிடும். இரும்பை திரவமாக்கிற அளவுக்கு உருக்கி திரவமாக்கி ஒரு பாத்திரத்தில் வைத்துக்கொண்டு அந்த உருகிய இரும்பு குழம்பில் ஒரு துண்டு இரும்பு துண்டை போட்டால் இரும்பு துண்டு மூழ்கிவிடும். ஆனால் தண்ணீரை உறைய வைத்து பனிக்கட்டியாக்கி அந்த பனிக்கட்டியை தண்ணீரில் போட்டால் அது மிதக்கும் என்பதுதான் நீரின் சிறப்பு. பனிக்கட்டி மிதப்பது ஆபத்தானது. பனிக்கட்டி மட்டும் மிதக்காமல் இருந்த இடத்திலேயே உறைந்து போய்விட்டால் என்ன நடக்கும்? மீன்கள், தவளைகள், செடி கொடிகள் எல்லாம் இறந்து போய்விடும். அதனால்தான் நீர் உறைந்தவுடன் பனிக்கட்டியாக மிதக்கிறது. டைட்டானிக் கப்பல் கவிழ்ந்ததற்கும் பனிக்கட்டி மிதப்பதற்கும் என்ன காரணம்? இந்த பனிக்கட்டி திட்டமிட்டு உருவாவதில்லை. கடலில் எங்கெல்லாம் திடீரென்று வெப்பநிலை குறைந்து குளிர்ந்து போகிறதோ அங்கே பனிமலைகள் உருவாகின்றன. இது எப்படி, எங்கே, எப்போது உருவாகிறது என்பதை துல்லியமாக கணக்கிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பனிமலைகள் மிகவும் உறுதியாக இருக்காது. அது வெறும் பனிப்படிவமாகத்தான் இருக்கும். பறவை மோதி உடைகிற விமானம் மாதிரி இந்த பனிமலைகள் மோதி கப்பல்கள் உடைவது சகஜம். அப்படிதான் பல நூறு உயிர்களோடு உடைந்து போனது டைட்டானிக்.